அனைவருக்கும் வணக்கம். தொழிலாளர்களின் உழைப்பு தான் இந்த உலகம் நின்று விடாமல் சுழல வைக்கிறது. இந்த உலகத்தில் புனிதமான ஒன்று இருக்குமானால் அது உழைப்பாளர்களின் வியர்வை துளிகளின்றி வேறொன்றும் இருக்க முடியாது. எட்டு மணி நேர வேலை, அடிப்படை ஊதியம், தொழிலாளர்களின் வைப்பு நிதி, காப்பீடு, பெண்களுக்கு பணியிடத்தில் கிடைக்கும் உரிமைகள், தொழிற்சங்கங்கள் என அனைத்து உரிமைகளும் கிடைக்கப்பெற்றது இந்த மே தின போராட்டம் மட்டுமே. உழைப்பாளர்கள் அனைவருக்கும் தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். மே தினம் உலக தொழிலாளர்களின் ஒற்றுமையையும் உறுதியையும் குறிக்கும் தினம். போராடினால் வெற்றி அடைய முடியும் என்பதை உறுதிப்படுத்திய தினம். தொழிலாளர்கள் இல்லையெனில் எந்த தொழிலும் இந்த உலகில் இயங்கி இருக்காது. ஒருவரின் தகுதியை தீர்மானிப்பது உழைப்பும் நேர்மையும் தான். அப்படி உழைக்கும் தொழிலாளர்களை மரியாதையுடன் போற்றும் தினம் தொழிலாளர்கள் தினம். தொழிலாளர்களின் தியாகத்தையும் வலிமையும் போற்றும் விதமாக உலகம் முழுவதும் இன்று தொழிலாளர்கள் தினம் கொண்டாடப்படுகிறது. அப்படி என்ன தியாகம், அப்படி என்ன வரலாறு என்கிறீர்களா? உலக தொழிலாளர்கள் இன்று அனுபவிக்கும் எட்டு மணி நேர வேலை உரிமைக்கு பின்னால் நூறு ஆண்டுகள் போராட்டமும் பல நூறு உயிர் தியாகங்களும் உள்ளன. இந்த உரிமைக்காகவும் தியாகத்திற்காகவும் உருவானதே மே தினம். உலக தொழிலாளர்கள் இன்று அனுபவிக்கும் அத்தனை உரிமைக்கு பின்னால் பல்லாயிரக்கணக்கான போராளிகளின் ரத்தம் தோய்ந்த சிவப்பு வரலாறு உள்ளது. முன்னொரு காலத்தில் மக்கள் ஓய்வில்லாமல் தொடர்ந்து வேலை பார்த்து கொண்டே இருந்தார்கள். அதிலும் குறிப்பாக அவர்களின் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கவில்லை. இதனால் உலக தொழிலாளர்கள் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் சிகாகோ நகரத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மே ஒன்னாம் தேதி நடைபெற்றது. அமெரிக்காவின் பல நிறுவனங்களும் உள்ள தொழிலாளர்களும் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு போராட்டத்தை நடத்தினர். பின்னர் அங்கு அமெரிக்க தொழிலாளர்கள் கூட்டமைப்பு என்ற இயக்கம் உருவாக்கப்பட்டது. அந்த இயக்கத்தின் முக்கிய கோரிக்கை தொழிலாளர்களின் வேலை நேரம் எட்டு மணி நேரம் என்பதுதான். தொழிலாளர்களின் இந்த போராட்டத்தை அரசு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறாம் ஆண்டு ஏற்று எட்டு மணி நேர வேலைக்கு ஒத்துக்கொண்டது. இதன் விளைவாக உருவானதுதான் இந்த தொழிலாளர்கள் தினம். இந்தியாவில் முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சிங்காரவேலன் என்பவர் மெரினா கடற்கரையில் செங்கொடியை ஏற்றி கொண்டாடினார். வயல்வெளிகளில் விளையும் மனிதர்களாக, பூந்தோட்டத்தில் பூத்து குலுங்கும் மலர்களாக, ஓடும் நதிகளின் கட்டமைப்பு கரைகளாக, இரவில் கண்ணை கவரும் நட்சத்திரங்களாக நாட்டை முன்னேற்ற உதவும் தொழிலாளர்களின் வியர்வையையும் கண்ணீரையும் மதிக்கும் தினம் தொழிலாளர்கள் தினம். அதற்கு கிடைத்த வெற்றிதான் இந்தியாவின் முதல் ஒருங்கிணைந்த தொழிலாளர்கள் கூட்டமைப்பு தொடங்கப்பட்ட நாள், இந்தியாவின் மே முதல் தினம், இந்தியாவின் முதல் முறையாக செங்கொடி பயன்படுத்தப்பட்டது ஆகிய மூன்று முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மே ஒன்னாம் தேதி நடைபெற்றதாகும். இவ்வுலகில் வெற்றி பெறுவதற்கான இலகுவான வழி கடுமையாக முயற்சி செய்வதுதான். சுற்றுகின்ற பூமி தன் சுழற்சியை நிறுத்திவிட்டால் இரவு பகல் தோன்றாது, உலகம் இயங்காது.
அதுபோல மனிதன் உழைக்க தவறிவிட்டால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. நிலத்தில் விழுந்த விதை கூட எது வேர் பதிக்கிறதோ அதுவே மரமாக உயரும். அதுபோல் வியர்வையை சிந்தி சாமர்த்தியமாக உழைப்பதால் மட்டுமே வெற்றி அடையலாம். உழைப்பால் உயர்வோம், உழைப்பவர்களை போற்றுவோம்.